மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்திய மகளிர் அணியின் முன்னணி வீராங்கனையான ஸ்மிருதி மந்தானா மாபெரும் வரலாற்று சாதனை ஒன்று செய்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதிக ஓட்டங்கள் குவித்த வீராங்கனை என்ற சாதனை அவர் செய்திருக்கிறார். அத்தோடு மகளிர் கிரிக்கெட்டில் அதிக ஓட்டங்களை குவித்த சரித்திர சாதனைக்கு அவர் சொந்தக்காரராகவும் மாறியிருக்கிறார். மேலும் தொடர்ந்தும் ஐந்து இன்னிங்ஸ்களில் ஐம்பது ஓட்டங்களை கடந்து சிறப்பாகவும் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கு எதிராக நூற்று இரண்டு பந்துகளில் தொன்னூற்று ஒரு ஓட்டங்கள் எடுத்ததன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அதிக ஓட்டங்களான ஆயிரத்து அறுநூற்று இரண்டு ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார் தென்னாப்பிரிக்கா வீராங்கனை லாரா வூல்வார்ட். அவர் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மூன்றாவது இடத்தில் இங்கிலாந்தின் வீராங்கனையான not சைவர் பிராண்ட் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆயிரத்தி முன்னூற்று நாற்பத்தாறு ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார். நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்தில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தானாவே தான் இருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சர்வதேச கிரிக்கெட்டில் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூத்தொரு ஓட்டங்கள் பெற்றிருப்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அவர் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறு ஓட்டங்கள் எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் முன்னணி வீராங்கனை தான் என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டியிருக்கிறார். ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.